அணு தினமும் நாம் அவரை சிலுவையில் அறைகின்றோம். உங்களுக்கு பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை தேவை என்றால், இழந்து போன அந்த ஆவியானவர் தேவை என்றால், நமக்காக பரிந்து பேசக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிரோடு தந்தையினுடைய வலப்புறத்தில் அமர்ந்து நமக்காக பரிந்து பேசிக் கொண்டு இருக்கின்றார். எனவே நாம் ஒவ்வொரு நாளும் அவரை தேடி வரும் பொழுது அவருக்கு நன்றி செலுத்தி நம்மை தூய்மைப்படுத்திக் கொண்டு அவரோடு பேசக்கூடிய வேளையிலே அவர் வல்லமையாக உங்களுடைய வாழ்க்கையில் இறங்கி வருகின்றார். எனவேதான் திருப்பாடல்கள் ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவர் விண்ணில் இருந்து மானிடரை உற்று நோக்குகின்றார், மதி நுட்பம் உள்ளவர் கடவுளை தேடுபவர் யாராவது உண்டா என்று சொல்லி இந்த உலகத்திலே அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பெயர் கிறிஸ்தவர்களாக வாழ்ந்தது போதும், பெயர் அளவிற்கு நாம் கோயிலுக்கு போறது போதும். உண்மையிலே ஆண்டவரை தேடி, என் ஆண்டவரை நற்கருணையில் இருக்கின்றார், நான் அவரை பெற்றுக்கொள்வேன், அவர் என்னோடு இருந்து செயலாற்றுவார் என்கின்ற எண்ணத்தோடு ஒவ்வொரு நாளும் நீங்கள் அவரை தேடி போ போகும் பொழுது அவர் உங்களோடு நடப்பார். ஏனோக்கோடு நடந்த ஆண்டவர் உங்களோடு நடப்பார். அபிரகாமோடு முகமுகமாய் பேசிய கடவுள் உங்களோடு பேசுவார். மோய்சனோடு தன்னுடைய நண்பர்களோடு பேசியது போல் பேசிய கடவுள் உங்களோடு பேசுவார். பிரியமானவர்களே, நீங்கள் அதை அறிந்திருக்க வேண்டும். அதை அறியாமல் நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்தோமே என்றால், ஆண்டவருடைய வார்த்தை தெரியாமல் வாழ்ந்தோம் என்றால் நாம் தான் ஏமாளியாக இருக்கின்றோம். சிம்சோனை போல மற்றவர்கள் நம்மை ஏளனப்படுத்துவதை பார்க்க முடிகின்றது. கத்தோலிக்க மக்களை பார்த்து எத்தனை பேர் ஏளனம் பண்ணுகிறார்கள்? மற்ற சபையை சார்ந்தவர்கள் உங்களுக்கு தெரியும். உங்க குடும்பத்திலையும் எத்தனை பேர் இருக்காங்க, எங்க குடும்பத்திலையும் எத்தனை பேரு கத்தோலிக்க திருச்சபைக்கு விட்டுட்டு போயிருக்கிறாங்க தெரியும். எங்க போனாலும் நிம்மதியா இருக்க முடியாது. தாயை விட்டு பிரிந்த பிள்ளைகள் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? நல்லா யோசித்து பாருங்கள். அன்பார்ந்தவர்களே, தாய் திருச்சபை பெந்தெகோஸ்தே நாளன்று அன்னை மரியாளுடைய தலைமையிலே உருவாக்கப்பட்ட அந்த திருச்சபை, அந்த திருச்சபையில் நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள். இது ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஒரு மகா பெரிய பாக்கியம் என்பதை நாம் அறிந்து இருக்க வேண்டும். பென்ஹின் என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவை சார்ந்தவர், ஒரு ஆங்கில பயங்கரமான பரிசுத்த ஆவியானுடைய செயல்பாடை கொண்டு செயலாற்றக்கூடியவர். அவர் சொன்னார், இந்தியாவுக்குலாம் அவர் வந்திருந்தார். வரும்பொழுதுதான் லட்சக்கணக்கான மக்கள் வருவாங்க. அவர் இப்ப ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி அவருக்கு ஒரு பேட்டியில சொல்றார், உண்மையான திருச்சபை கத்தோலிக்க திருச்சபை, ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த பெரிய வியாழன் என்று அவர் ஏற்படுத்திய நற்கருணை அந்த திருப்பலி இன்றும் நிறைவேற்றப்பட்டு கொண்டு இருக்கின்றது. இரவும் பகலும் இருபத்தி நான்கு மணி நேரமும் அந்த திருப்பலி இந்த உலகத்தில் நடந்து கொண்டு இருக்கின்றது. உயிருள்ள தெய்வமாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த திருப்பலியிலே வருகின்றார், மக்களுடைய பாவங்களை மன்னிக்கின்றார் என்று சொல்லி ஒரு சாட்சியை சொல்லி இருக்கின்றார். நாமெல்லாம் ஒன்றுமே கிடையாது அன்பார்ந்தவர்களே. ஆண்டவர் நமக்கு அந்த ஆற்றலையும் வல்லமையும் நம்முடைய தாய் தகப்பன் வழியாக அவருடைய நம்பிக்கையின் விசுவாசத்தின் வழியாக கொடுத்திருக்கின்றார். உங்களுடைய தாய் தகப்பனாக இருக்கலாம், என்னுடைய தாய் தகப்பனாக இருக்கலாம். அவர்கள் எப்படியோ இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டு நம்மை அதில் வளர்த்தி எடுத்து இருக்கிறார்கள். நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு எதை கொடுக்க போகிறீர்கள்? அநேக தாய்மார்கள்லாம் எனக்கு ஃபோன் பண்ணி பேசுவாங்க. உலகம் ஃபுல்லா இருந்து ஃபோன் வரும். அவங்க முதல்ல பேசக்கூடிய காரியம் வந்து தன்னுடைய பிள்ளைகளை குறித்து, ஃபாதர் என்னுடைய மகனுக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க, என்னுடைய மகளுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஒரு வார்த்தை கேட்க மாட்டாங்க. சொன்னா எப்படி வாழ்றாங்க, என்ன செய்யன்னு தெரியல. நீங்கள் அந்த கரெக்டான நாட்களிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கொடுக்கவில்லை. எனவேதான் எங்கு திரும்பினாலும் முதியோர் இல்லம் இருக்கின்றது. என்னுடைய மகன் நல்லா படிக்கணும், என்னுடைய மகள் நல்லா படிக்கணும், எந்த காலேஜ்ல கொண்டு சேர்க்கலாம், எந்த ஸ்கூல்ல கொண்டு சேர்க்கலாம்னு சொல்லி நீங்க இருக்கிறீங்க. காலையிலே நாலு மணிக்கு எந்திரிச்சு அவங்களுக்கு சோறு பொங்கி கொடுக்கிறது. என் புள்ள கோயிலுக்கு போகணும், போகும் கோயிலுக்கு போனா கூட கோயிலுக்கு கூட கூட்டு போறது கிடையாது. புள்ள ஸ்கூலுக்கு போகணும், டியூஷனுக்கு போகணும். எத்தனை பேர் காலையில உங்க பிள்ளைகளை கோயிலுக்கு கூட்டிட்டு போறீங்க? ஞாயிற்றுக்கிழமை எப்போ போறீங்க? நல்லா புரிஞ்சுக்கிடுங்க சகோதரிகளே, சகோதரர்களே. ஆண்டவர் இல்லை என்றால் ஒன்றும் இல்லை. இரண்டு வாழ்க்கை வாழலாம் ஆண்டவரோடு இணைந்து, இன்னொரு வாழ்க்கை இருக்கின்றது ஆண்டவரோடு இணைந்து இல்லாமல். ஆண்டவரோடு இணைந்து இல்லை என்றால் கண்டிப்பாக நாம் கைவிடப்பட்டு விடுவோம். இந்த கடைசி நாளிலே கடைசியாக ஒரே ஒரு நிகழ்ச்சியை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொண்டு நாம் ஜெபிப்போம். ஜெபித்த பிறகு நாம் நற்கருணை ஆராதனைக்குள் கடந்து போகலாம். பிரியமானவர்கள், இரண்டு சகோதரர்கள், இதுவும் நடந்த ஒரு சம்பவம், மெட்ராஸில் நடந்த ஒரு சம்பவம். இரண்டு சகோ சகோதர சகோதரர்கள் மீன்ஸ் நண்பர்கள், இரண்டு பேருமே ஒரு கம்பெனியில் அவர்கள் வேலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஒருவர் வந்து கத்தோலிக்க திருச்சபையை சார்ந்தவர், இன்னொருவர் வந்து பிராமின். ஓகே, பிராமின். ரெண்டு பேரும் ரொம்ப நல்ல நண்பர்கள், நல்ல நண்பர்கள். ஒரே ஆபீஸ்ல வேலை பார்க்குறாங்க. அந்த கத்தோலிக்க திருச்சபையில் உள்ள அவர் வீட்டுக்கு போவது உண்டு, அவரும் இவருடைய வீட்டுக்கு வர்றது உண்டு. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு நல்ல நல்ல ஒரு நண்பர்கள். இந்த கத்தோலிக்க திருச்சபை சார்ந்த நம் நபர் ஒரு நாள் ஒரு காட்சியை காண்கின்றார். அந்த காட்சியானது அவருடைய நண்பர், அந்த பிராமின் நண்பர் வந்து மரித்து போய்விடுகின்றார். அப்பொழுது அவர் மரித்த பிறகு இந்த ஆத்மா எங்க போகும்?
எங்க போ? விண்ணகத்துக்கு போகுது அந்த ஆத்துமா. அவர் அந்த காட்சியில பாக்குறார், அந்த விண்ணகத்துக்கு போகுது அந்த ஆத்துமா. அங்க போன உடனே இந்த வாசல்ல யார் இருப்பா? யார் இருப்பா? பேதுரு. பேதுருக்கு தான் என்ன இருக்குது? சாவி இருக்குது. அதனால அங்க இருக்கு. இருந்த உடனே பேதுரு அங்க இன்னொரு உங்க புத்தகம் உண்டு. என்ன புத்தகம் உண்டு? ஆஹ் வாழ்வு புத்தகம். அதை எடுத்து பார்த்த உடனே அந்த அந்த பிராமி அந்த நண்பருடைய பெயர் இல்லை. இல்லைன்னு உடனே அந்த நண்பர் அங்க நின்று பேதுருவிடம் வாதாடுறார். என்ன வாதாடுறாருன்னா, எனக்கு இயேசுவை பத்தி தெரியாது, என்னுடைய நண்பர் கிறிஸ்தவர், அவர் இயேசுவை பத்தி என்கிட்ட சொல்லலை, நான் எல்லா நல்ல காரியங்களை தான் செஞ்சிருக்கிறேன், அந்த நல்ல காரியங்கள் செஞ்சேன்னா எனக்கு வந்து நான் மோட்சத்திற்கு போக முடியாதா அப்படின்னு சொல்லி யார்கிட்ட வாதாடுறாரு? பேதுரு. அவரு சொன்னாரு, அப்படிலாம் போக முடியாது, கதவெல்லாம் திறந்து விட முடியாது, எனவே உனக்குன்னு ஒரு இடம் இருக்கு, நீ அங்க போ அப்படின்னு சொல்லி நரகத்தை அவருக்கு காமிச்சிருக்காரு. காமிச்ச உடனே யாரு யாருக்கு காட்சி கிடைச்சு? நம்ம கத்தோலிக்க சகோதரருக்கு ஒரு காட்சி கிடைத்ததில்ல. அவரு தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்து விட்டார். எழுந்த உடனே அவருக்கு என்ன சொல்லன்னு தெரியல. நைட்டு ஃபுல்லா வேர்த்து வெறுத்து நைட்டு அது பிறகு தூக்கமே கிடையாது. அந்த ச கனவு கண்ட பிறகு காலையிலே வேலைக்கு போயாச்சு. நண்பரை பார்த்தார். இவர் பேசவே இல்லை, ஒன்றும் சொல்லலை. ஏன்னா பயம், நண்பர் இறந்து போவாரோ அப்படிங்கிற பயம். இப்படிதானே ஒரு கனவு கண்டோம்னா என்ன செய்வோம், அது உண்மையிலேயே நடந்துரும் அப்படின்னு தான். ஆனா இது ஆண்டவர் கொடுத்த காட்சி. அவர் ஒரு சாட்சியாக சொல்லி இருக்கின்றார். ஒரு செய்தியில சாட்சியாக ஒரு நற்செய்தி கூட்டத்துல சொல்லி இருக்கின்றார். அதை தான் நான் உங்ககிட்ட நான் பகிர்ந்து கொள்றேன். அந்த சகோதரை கூப்பிட்டு மாலையில அவங்க ஆபீஸ் முடிஞ்ச பிறகு டீ குடிக்க போவாங்க. ரெண்டு பேரும் ஹோட்டல்ல போயிருந்து டீ குடிக்க போய் இருந்த உடனே முதல்ல அவருக்கு சொன்னது இயேசுவை பற்றி. அந்த சகோதரனுக்கு இயேசுனி ஒரு இருந்தாரு அப்படின்னு சொல்லி இயேசுடைய வாழ்க்கையை பற்றி ஒவ்வொரு நாளும் அவர் சொல்ல ஆரம்பித்தாராம். கடைசியில அந்த பிராமின் சகோதரரும் மனம் மாறி இயேசுவை நம்பி இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். நான் இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கணும்? நாம் இயேசுவை மற்றவர்களுக்கு கொடுத்திருக்கிறோமா? நாளைக்கு ஆண்டவர் உங்களுடைய கனவுல வந்து எல்லோர் மீதும் பரிசுத்த ஆவியானவரை ஊற்றுவேன் என்று சொல்லி இருக்கின்றார். உங்களுக்கு கனவுல வந்து ஆண்டவர் சொல்றாருன்னு இருக்கட்டுமே, பக்கத்து வீட்டுல போயிருந்து நீ புரணி பேசுற, மற்றவங்களை பத்தி பேசுற, ஒவ்வொருவரையும் பத்தி பேசுற, என்னை பற்றி நீ பேசுனியான்னு சொல்லி ஆண்டவர் உங்ககிட்ட கேட்டாருன்னா, பேதுரு கேட்டாருன்னா நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? யோசித்து பாருங்கள். கத்தோலிக்க திருச்சபை பெயர் கிறிஸ்தவர்களாக இருந்து கடவுளை ஏமாற்ற முடியாது. ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கின்றார். உயிருள்ள தெய்வத்தை நாம் வழிபட்டு கொண்டு இருக்கின்றோம். அந்த உயிருள்ள தெய்வம் தான் இன்றும் நமது நடுவில் இருக்கின்றார். எனவே பிரியமானவர்களே, நாம் இதுவரை எப்படிப்பட்டவர்களாக இருக்கலாம்? சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு ஒரு எண்பது எண்பத்தஞ்சு வயசுலாம் வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்றாங்க. இன்னும் உங்களுடைய ஆயுள் காலத்தை ஆண்டவர் கூட்டி கொடுத்திருக்காருன்னா மனம் மாறலன்னு அர்த்தம். புனிதர்கள்லாம் பன்னெண்டு வயசு பதினஞ்சு வயசுலாம் இறந்தவங்க தான் புனிதரா இருக்கிறாங்க. இன்னும் நீங்கள் மனம் மாறவில்லை. ஆண்டவர் இந்த நாளிலும் உங்களோடு பேசியிருக்கின்றார். என்ன ஒரு எப்படிப்பட்ட பாவம் செய்திருக்கலாம், சாவான பாவத்தில் விழுந்திருக்கலாம். நமக்காக பரிந்து பேச நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிருள்ள தெய்வமாய் நம்மோடு கூட இருக்கின்றார். எனவே அவரிடம் பேசுங்கள், அவரோடு உறவாடுங்கள், அவரை கண் முன்பாக நிறுத்துங்கள். தாவீது சொன்னார், எப்பொழுதுமே ஆண்டவரை மனக்கண் முன்பாக வைப்பேன் என்று சொல்லி. முதல் மரியாதை ஆண்டவருக்கு கொடுங்கள். அதிகாலையில் எழுந்த உடனே ஆண்டவரை தேடுங்கள், மாலையிலும் ஆண்டவரை தேடுங்கள், நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் ஆண்டவரை தேடுங்கள், வேலை செய்யும் பொழுதும் ஆண்டவரை தேடுங்கள், நீங்கள் ஏதாவது பணியில் இருக்கும் பொழுதும் ஆண்டவரை தேடுங்கள், பிரயாணத்தில் இருக்கும் பொழுது அங்கும் இங்கும் பார்த்து சினிமா பாடல்களை கேட்டுக்கொண்டு இருப்பதை விட்டுவிட்டு அந்த நேரத்திலே ஜெபிக்கக்கூடியவர்களாக இருங்கள். ஆண்டவரை தேடுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். ஆண்டவர் நீங்கள் கேட்கும் பொழுதெல்லாம் கூப்பிடும் பொழுதெல்லாம் உடனடியாக வந்து உங்களுடைய உள்ளத்தின் விருப்பத்தை நிறைவேற்றுவார். திருப்பாடல்கள் இருபதாவது அதிகாரம் நான்காவது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. திருப்பாடல்கள் இருபது நான்கிலே, உன் மனம் விரும்புவதையெல்லாம் ஆண்டவர் உனக்கு செய்வாராக, உன்னுடைய திட்டங்கள் எல்லாவற்றையும் அவர் நிறைவேற்றுவாராக என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. எனவே இந்த நாளிலே அனைவரும் நம் ஆண்டவரிடம் ஜெபிக்க போகின்றோம். சில மணித்துளிகள் ஜெபித்து விட்டு நாம் அதன் பிறகு நற்கருணை ஆராதனைக்குள் கடந்து செல்ல போகின்றோம். பிரியமானவர்களே, அனைவரும் எழுந்து நிற்போம். எழுந்து நின்று இந்த நாளிலே ஆண்டவரை நோக்கி நாம் மன்றாடுவோம். ஆண்டவரே, இந்த நாளில் நீர் என்னோடு கூட இரும் என்று சொல்லி கேளு கேட்போம். ஆண்டவரே, என்னோடு வாரும் என்று சொல்லி கேட்போம். சில பேர் உங்களுக்காக ஜெபித்துக் கொண்டு இருக்கலாம், அல்லது சில பேர் உங்களிடம் ஜெபிக்க கேட்டு இருக்கலாம். கண்களை மூடுங்கள், உங்களுடைய பாவங்களை உணருங்கள். இந்த நேரத்திலே ஆண்டவர் உண்மையிலே உங்களுக்கு பாவ சங்கீர்த்தனம் செய்ய தூண்டுகிறார் என்றால் குருவானவர் இருக்கின்றார். நீங்கள் போய் நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்கள். ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள், ஒரு மீட்பராக ஏற்றுக்கொண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து இருங்கள். ஆண்டவரோடு பேசுங்கள். ஆண்டவர் உங்களுக்குள் இருக்கின்றார், உங்கள் நடுவில் இருக்கின்றார். உங்களை திக்கற்றவராக விட மாட்டார், உங்களிடம் திரும்பி வருவார். யோவான் பதினான்கு பதினான்கில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நான் உங்களை நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் நான் அதை உங்களுக்கு செய்வேன், தருவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். ஒரு வேளை கணவருக்கு எதிராக பாவம் செய்திருக்கலாம், மனைவிக்கு எதிராக தவறு செய்திருக்கலாம், அன்பு செய்யாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கலாம், குற்றம் புரிந்து கொண்டு பாவ சங்கீர்த்தனம் செய்யாமல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய உள்ளத்தில் நீங்கள் வாங்கி இருக்கலாம். கடவுளுக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழ்ந்து அனு தினமும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கல்வாரி சிலுவையிலே நீங்கள் அறைந்திருக்கலாம். உங்களை பார்த்துதான் சொல்லுகின்றார், என் மகனே மகளே, உனக்காக நான் மரித்தேனே, உனக்காக நான் அடித்து நொறுக்கப்பட்டேனே, உனக்காக எல்லாவற்றையும் இழந்தேனே, ஏன் என்னிடம் திரும்பி வர மாட்டேங்கிறாய் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கின்றார். ஒப்புரவாவீர்களா? இந்த நேரத்திலே ஆண்டவரிடம் கேளுங்கள். இழந்து போன பரிசுத்த ஆவியானவரை திரும்ப தாருமையா என்று சொல்லி கேளுங்கள். ஆவியானவரே என்னோடு இறங்கி வாரும் தகப்பனே என்று சொல்லி கேளுங்கள். ஆண்டவர் ஊற்று தண்ணீரை போல உங்களை மீது அபிஷேகத்தை பொழியக்கூடிய தெய்வமாக இருக்கின்றார். எனவே ஆண்டவரிடம் நாம் செபிப்போம். கண்களை மூடி உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து ஆண்டவரிடம் ஒப்புக் கொடுப்போம். நம்மை ஒப்புக் கொடுப்போம். யாரையாவது நீங்கள் பாவத்தில் விழ வைத்திருக்கலாம். நீங்கள் அதிக முக்கியத்துவம் கடவுளுக்கு கொடுக்காதபடி உலகபூர்வமான காரியங்களுக்கு கொடுத்திருக்கலாம். ஆண்டவரிடம் ஒப்புக் கொடுங்கள். இயேசுவே, இந்த நாள், இந்த மே மாதத்தில் இந்த நாளிலே முதல் சனிக்கிழமை அன்று நீர் எங்களோடு பேசி இருக்கின்றீர். எங்களுடைய குற்றங்களை எடுத்து காண்பித்து இருக்கின்றீர். பாவ பழக்க வழக்கங்களை சுட்டி காண்பித்து இருக்கின்றீர். எங்களுக்கு உதவி செய்ய வாருமையா, நாங்கள் பலவீனமானவர்கள் என்று சொல்லி அவரிடம் பேசுவீர்களா? எல்லோரும் பேசுங்க, மனம் விட்டு பேசுங்க. உங்க நண்பரோடு பேசுவதை போல் பேசுங்க. இயேசுவோடு பேசுங்க. இயேசு உங்களோடு கூட இருக்கின்றார். நமது நடுவில் தான் இருக்கின்றார். நம்மோடு உறவாடி உறவாடி கொண்டு இருக்கின்றார். நம்மோடு உறவாடக்கூடிய தெய்வமாக இருக்கின்றார். நம்மை தேடி வந்து நம்மை அபிஷேகம் செய்யக்கூடிய தெய்வமாக இருக்கின்றார். ஜெபிங்க, கேளுங்க, கேளுங்க. உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து கேட்பவர்கள் எல்லோருமே பெற்றுக்கொள்வார்கள். ஆண்டவர் நமது நடுவில் இருக்கும் பொழுதுதான் நாம் அவரிடம் இருந்து எதையும் பெற்றுக்கொள்ள முடியும். நாம் கேட்கும் பொழுதுதான் பெற்றுக்கொள்ள முடியும். நாம் தட்டும் பொழுதுதான் நமக்கு திறக்கப்படும் என்பதை இந்த நேரத்திலே நாம் அறிந்திருக்க வேண்டும். நமக்கு எல்லாம் தாயும் தகப்பனுமாக இருக்கக்கூடிய தெய்வம் ஏசாயா அறுபத்தாறு பதிமூன்றில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஒரு தாய் உன்னை தேற்றுவதை போல் நான் உன்னை தேற்றுவேன் என்று சொல்லி இருக்கின்றார். உங்களை தேற்றக்கூடிய தெய்வமாக இருக்கின்றார். கண்களை மூடி விசுவாசத்தோடு ஆண்டவரை நோக்கி மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூய நல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான மதிய பொழுதிற்காக உமக்கு நன்றி. அருமையான சகோதர சகோதரிகளுக்காக உமக்கு நன்றி. குழந்தைகளுக்காகவும் இளைஞர்களுக்காகவும் இளம் பெண்களுக்காக உமக்கு நன்றி. முதியோர்களுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றேன். உமது அன்பு பிள்ளைகளை நீர் இந்த இடத்தில் அழைத்து வந்து உமது வார்த்தைகளை கேட்க நீர் உதவி செய்திருக்கின்றீர். இந்த நாளில் அவர்கள் பெற்றுக்கொண்ட அந்த வார்த்தைகளை உள்ளத்தில் சுமந்து செல்லக்கூடிய பிள்ளைகளாய் இருக்கவும், மனம் மாறி உமக்கு சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய பிள்ளைகளாய் உருமாற வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த நேரத்தை ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆராதனை வேளையை ஒப்புக் கொடுக்கின்றோம். பாடல் குழுவினரை ஒப்புக் கொடுக்கின்றோம். இந்த இடத்தை ஒப்புக் கொடுக்கின்றோம். நீர் ஆசீர்வதியும், எல்லோரையும் ஆசீர்வதியும். உண்ணக்கூடிய உணவை ஒப்புக் கொடுக்கின்றோம். அதற்கு உதவி செய்த குடும்பத்தை ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை எல்லோரோடும் கூட இருந்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை பலப்படுத்தி பலவீனங்களை எடுத்து மாற்றி உமது மகனாக மகளாக உருமாற்றிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமென். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.